எப்போ பார்த்தாலும் இரவிலே துணிகளை துவைத்து காய வைக்கிறீர்களா? அப்போ உங்க துணியை பகலில் அணிவதற்கு யோசிச்சுக்கங்க. பண்டைய காலத்திலிருந்தே பெரியவர்கள் இரவில் துணிகளை வெளியே காய வைக்க கூடாது என்று சொல்லி வந்துள்ளனர். இதற்கு விஞ்ஞான மற்றும் ஆன்மீக காரணங்கள் உள்ளன. இரவில் காற்று சுத்தமில்லாத சூழ்நிலையில் இருக்கும். துணிகளை வெளியே வைத்தால் தூசி, பாக்டீரியா மற்றும் கழிச்சல் போன்றவை படிந்து உடலில் கோளாறு உண்டாக்கலாம். இரவு நேரம் என்பது அதிகமான ஆவி, தீய சக்திகள் சுற்றி வரக்கூடிய நேரமாக கருதப்படுகிறது. அவை துணிகளில் அமர்ந்து வீட்டிற்கு எதிர்மறை ஆற்றலை ஏற்படுத்தும். இரவு நேரத்தில் ஈரப்பதமான நிலை அதிகமாக இருக்கும். இதனால் துணிகளில் பாசிகள் மற்றும் பூஞ்சை வளர வாய்ப்புள்ளது. இது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். இந்த பழக்கத்தை பின்பற்றாத சில குடும்பங்களில் வீட்டில் சப்த தோஷம், குடும்ப உறுப்பினர்களுக்கு உடல்நல பிரச்சனைகள், பொருளாதார தடை போன்றவை ஏற்படலாம் என்று பெரியவர்கள் கூறுகின்றனர். துணிகளை பகலில் காய வைத்து மாலைக்குள் எடுத்துவிட வேண்டும். பகல் நேரத்தில் சூரிய ஒளியில் துணிகள் முழுமையாக காய்ந்து அதில் இருக்கும் பாதிக்கப்பட்ட நுண்ணுயிர்கள் அழிந்துவிடும். காற்றேறும் இடங்களில் துணிகளை காய வைக்க வேண்டும். வெளியில் அல்லாமல் உரிய காற்றோட்டம் உள்ள இடங்களில் துணிகளை உலர்த்தலாம். ஆன்மீக ரீதியான பாதுகாப்பு. வீட்டில் சீரான சுத்தம் மற்றும் ஆன்மீக வழிபாடுகள் மேற்கொள்வதால் தீய சக்திகளின் தாக்கம் குறையும். இரவில் துணிகளை வெளியே காய வைப்பது உடல் நலத்திற்கும் ஆன்மீக ரீதியாகவும் நன்மை இல்லாதது. இதனால் உடல் நோய்கள், தீய சக்திகள் தாக்கம் மற்றும் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் ஏற்படும். இதற்கு பதிலாக துணிகளை பகலில் காய வைத்து மாலைக்குள் எடுத்து வைத்தால் சுத்தமான மற்றும் பாதுகாப்பான சூழல் கிடைக்கும். இந்த பழக்கத்தை கடைபிடிப்பதன் மூலம் உடல் ஆரோக்கியம் மற்றும் மன நிம்மதியை பாதுகாக்கலாம். என்ன செய்ய வேண்டும்? துணிகளை பகலில் காய வைக்க வேண்டும். சூரிய ஒளியில் துணிகள் முழுமையாக காய்ந்து நுண்ணுயிர்கள் அழிந்துவிடும். மாலைக்குள் எடுத்து வைக்க வேண்டும். இரவு நேர ஈரப்பதத்தை தவிர்க்க இது அவசியம். காற்றோட்டம் உள்ள இடங்களில் உலர்த்த வேண்டும். வெளிப்புற மாசுபாடு குறைவாக இருக்கும். முடிவாக, இரவில் துணிகளை காய வைப்பதை தவிர்த்து பகலில் சூரிய ஒளியில் காய வைப்பதன் மூலம் உடல் நலத்தையும் ஆன்மீக நிம்மதியையும் பாதுகாக்கலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.